ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய குரு பெயர்ச்சி பலன்களாக துலா ராசிக்கு பார்ப்போம். துலாம் ராசிக்கு குரு பகவானானவர் ராசிக்கு எட்டாம் வீடாகிய ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார். மேஷராசியிலிருந்து ரிஷபராசியில் வந்து சஞ்சரிக்கிறார் குரு பகவான். இந்த மே மாதம் முதல் அடுத்த மே மாதம் வரை குரு பெயர்ச்சி பலன்கள் துலா ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அசுரகுரு, குரு பகவான் தேவகுரு. அப்பேற்பட்ட துளாராசிக்கு குரு பகவான் எவ்வாறு வேலை செய்கிறார் என்று பார்ப்போம். முதலில் கிரக நிலைகளை பார்த்து விடுவோம். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன், கடகராசியில் புதன், கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் கிரக நிலைகள். காலபுருஷ தத்துவப்படி துலாம் ராசி என்பது மேஷராசி முதல் என்ன வருகின்ற ஏழாம் ராசி, களத்திரஸ்தானம் என்று சொல்வோம். ஏழாம் இடம் வாழ்க்கை துணையோட ஸ்தானம் ஏழாம் இடம். காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசி துலா ராசி. அதற்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் களத்திரக்காரகன். இந்த ராசியில் இடம் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள். ஆக மொத்தம் ஒன்பது பாதங்கள் கொண்டது, மூன்று நட்சத்திரங்களை கொண்டது துளாராசி. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை யோசித்து பார்த்தோமானால், ஆதிபத்தியத்தை பார்க்கும்போது மூன்றாம் இடத்தின் ஆதிபத்தியம் தனுசு, அதற்கு அதிபதி குரு. ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியம் மீனராசி, அதற்கு அதிபதி குரு. மூணு ஆறு குடையவன் குரு எட்டாம் வீட்டில், மூன்று குடையவன் ஆறு குடையவன் எட்டாம் வீட்டில் மறைவு. துலாம் ராசிக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்தில் குரு இருந்தால் முதல் விஷயம் துளாராசிக்காரர்களுக்கு ஆயுள் தீர்க்கம்.
ஒருவேளை இதற்கு முன்னால் உடல்நலம் சரியில்லாமல் படுக்கையில் இருந்தாலோ உடல்நலமின்றி இருந்தாலோ ஆனோ இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உடல்நலம் தேறி விடுவார்கள். துலாம் ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி சந்திரன், அதே வேளையில் குரு பகவான் மூன்றாம் இடத்து ஆதிபத்தியத்தையும் ஆறாம் இடத்து ஆதிபத்தியையும் கொண்டு எட்டாம் இடத்தில் அமர்ந்து ஆட்சி செய்கிறார் இந்த ஒரு வருடத்திற்கு. அதாவது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக துலாம் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்வையிடுகிறார் மகர ராசியை. அதாவது குரு இருக்கும் இடத்தை விட பார்வைக்கு வலிமை அதிகம். ஐந்து ஏழு ஒன்பது குரு பகவானுக்கு பார்வை உள்ள இடங்கள். ஸோ முதலில் எடுத்துக்க கொண்டு போனால் பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை உண்டு இந்த வருடம் முழுவதும். விரயஸ்தானம், ஒன்றுமே இல்லாமல் விரயம் நடக்காது. வருமானம் வந்தால்தான் விரயம் ஏற்படும். அப்போனா வருமானம் உண்டு. மூன்று குடையவன் எட்டு ஆறு குடையவன் எட்டாம் இடத்தில் மறைவு மறையும் போது அது அதிர்ஷ்டகரமாகத்தான் இருக்கும். அதுவும் ரிஷபமும் சுக்கிரனுடைய வீடு. எனவே அவ்வாறு அங்கிருந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். தன குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். நான்காம் இடம் சுகஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே வருமானம் உண்டு, வருவாய் உண்டு, வருவாய் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும் இந்த ஒரு வருடத்திற்கு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு இரண்டாம் இடத்திற்கு பார்க்கிறார். தன காரகன் தனஸ்தானத்திற்கு பார்வை. சரி, ராசியாதிபதி சுக்கிரனை ப பற்றி பேசும்பொழுது தற்போது ராசிக்கு சரியாக சொல்லப்போனால் ராசிக்கு ஒன்பதாம் இடமான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார் சூரியனுடன், லாபாதிபதியுடன். அருமையாக இருக்கிறது கால நேரங்கள் துளாராசிக்கு. ஒரு வகையில் பார்க்கும்பொழுது துளாராசிக்காரர்கள் சில பேருக்கு, அதாவது குரு சுக்கிரன் சம்பந்தம் பெற்றவர்கள், குரு சுக்கிரன் இணைவு பெற்றவர்கள், குரு சுக்கிரன் பார்வை பெற்றவர்கள், அல்லது ஒன்பதாம் பார்வையாக லக்னாதிபதியை குரு பார்க்க பெற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் யோகம் அதிகம், சௌகரியம் அதிகம், வருமானம் அதிகம், காரிய சித்தி உண்டு, வெற்றிகள் உண்டு.
சரி, துளாராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்னென்ன தொழில்கள் பிரசித்தமாகும்? துளாராசியில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆதிக்கப்பெற்ற கடகராசி வருவதால் அழுகும் பொருள் வியாபாரம், காய்கறி வியாபாரம், பூ வியாபாரம், பழ வியாபாரம் இது போன்ற மொத்த வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கோ சில்லறை வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கோ குரு பகவான் வேலை செய்வார். தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த வியாபாரத்தில் உள்ளவர்கள் அடிப்படையாக அதிக சம்பாத்தியத்தை பெறுவார்கள். இரண்டாவதாக பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதி புதன், அதுவும் மாதக்கோள் தான். ஒன்றரை மாதங்கள் இரண்டு மாதங்கள் தான் சஞ்சரிப்பார் ஒரு ஒரு ராசியில். அப்பேற்பட்ட புதன் ஒன்பதாம் ஆதிபத்தியத்தை பெற்று அதே ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலன் பெறுவதால் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், அச்சகத்துறையில் உள்ளவர்கள், news paper agents, news papers, advertisements company creators, cinema துறையில் எடுத்துக்கொண்டோமானால் கதாசிரியர்கள், வசனகர்த்தா செய்பவர்கள், அடுத்து அச்சுத்துறை எடுத்துக்க போனால் பத்திரிகை துறை நடத்துபவர்கள், பத்திரிகை எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், இப்பேற்பட்டவர்களுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. புதன் சம்பந்தப்பட்ட டெலிகம்யூனிகேஷன், இன்று எல்லாமே கம்ப்யூட்டர் யுகம்தான். அப்படிப்பட்ட காலத்தில் அந்த computer service, sales and service, laptop sales and service, mobiles மொத்த வியாபாரத்தை கொண்டவர்களோ சில்லறை வியாபாரத்தை கொண்டவர்களோ அதீதமாக சம்பாதிப்பார்கள். மீடியா துறையில் உள்ளவர்கள், சோஷியல் மீடியா, மல்டிமீடியா இவ்வாறு படித்தவர்கள், பொதுஜன தொடர்பு உள்ளவர்கள், பிஆர்ஓவாக இருப்பவர்கள், சிஇஓவாக இருப்பவர்கள், ஒரு கம்பெனிக்கு ஹெச்ஆராக இருப்பவர்கள், இது போன்ற துறையில் உள்ளவர்கள் மிளிர்வார்கள், வெற்றியடைவார்கள். கன்சல்டன்ஸ், பிஸ்னஸ் கன்சல்டன்சி உள்ளவர்கள், துளாராசியில் பிறந்து பிஸ்னஸ் கன்சல்டன்சி உள்ளவர்கள், auditors, accounts department maintenance, financial advisors, ஒரு கம்பெனி செக்ரட்டரிஷிப் பார்க்குறவங்க, இது போன்ற துறையில் உள்ளவர்கள் ஸ்மார்ட் ஒர்க் செய்து மிக அதிக அளவில் பிரபல்யம் அடைவார்கள், மிக பெரிய அளவில் சம்பாத்தியம் பெறுவார்கள், மிக பெரிய அளவில் முன்னேற்றம் உண்டு. சரி, இவற்றையெல்லாம் கொண்டால் கூட துளாராசியில் அடங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் துளாராசியில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக. முதலில் சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தை கொண்டவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். செவ்வாயினுடைய ஆதிபத்தியம் பார்த்தோமானால் காலபுருஷ தத்துவப்படி துளாராசிக்கு இரண்டாம் அதிபதி விருச்சிகம், ஏழாம் அதிபதி மேஷம், இரண்டுக்கும் அதிபதி செவ்வாய். எனவே சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்துமே ஜெயம்தான், சந்தேகமில்லை. எடுத்த காரியத்தில் வெற்றி, திருமணம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானமான இரண்டு இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் திருமண காரியங்கள் கைகூடும். மேட்ரிமோனி துறை, வெட்டிங் பிளானர்ஸ், கேட்ரிங் போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு அதீதமான வெற்றிகள் கிடைக்கும். முக்கியமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். செவ்வாய் ஆதிபத்தியம் வருவதால் பூமிக்காரகனாகிய செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தை சித்திரை நட்சத்திரம் பெறுவதால் real estates marketers, land owners, brokers, builders, farm house marketers, இது போன்ற அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்ஸு, ப்ரொமோட்டர்ஸ் இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்து துளாராசியில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு, தொழில் முன்னேற்றம் உண்டு, புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். இவர்களுடைய ஸ்தாபனங்கள் வெற்றி பெறும், பிரபல்யமாகும். இரண்டாவது நட்சத்திரமாகிய சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வாறு இருப்பார்கள், அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்த்தோமானால், சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் ராகுனுடைய சஞ்சாரம் பெற்ற நட்சத்திரம். அப்போது நான் என்ன பார்க்க வேண்டும் என்றால், தற்போது ராகு இருக்கக்கூடிய இடம் துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராகுவையும் கருத்தில் கொண்டு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் சொல்ல வேண்டும். ஆறாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் குரு. கெட்டவன் ஆறாம் இடத்தில் கெட்டு போயிருக்கிறார், நல்லவர் கெட்டவிடத்தில் இருந்தாலும் கெட்டு போயிருக்கிறார். இரண்டும் யோக கிரகங்கள் தான். துளாராசிக்காரர்களுக்கு ராகுவும் வேலை செய்யும், குருவும் வேலை செய்யும். இது பாவ கிரகம், அது சுப கிரகம். ஆனால் இரண்டு கிரகங்களும் நல்லதே செய்யும் துளாராசிக்காரர்களுக்கு மட்டும் இந்த குரு பயிற்சியில்.
என்னென்ன தொழில்கள் வெற்றி பெறுவார்கள், என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும், என்னென்ன தொழில்கள் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வெற்றி பெறுவார்கள் என்று பார்த்தோமானால், முக்கியமாக மிக முக்கியமாக two wheeler four wheelers wholesale agency எடுத்து சேல்ஸில் இருக்கிறவங்க, சர்வீஸில் இருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் துறையில் இருப்பவர்கள், முக்கியமாக ஹெவி வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லக்கூடிய லாரி டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் துறையில் உள்ளவர்கள், டிராவல்ஸ் துறையில் உள்ளவர்கள், வெளிநாட்டு வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய விசா, பாஸ்போர்ட் விசா எடுத்து கொடுக்கக்கூடிய தொழில் செய்பவர்கள், வெளியூர்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்பவர்கள், அது ட்ரெயின் மூலமாக இருக்கலாம், பஸ் மூலமாக இருக்கலாம், ஃப்ளைட் மூலமாக இருக்கலாம். அந்த தொழில் செய்பவர்களுக்கு அதீத லாபத்தை பெறுவார்கள். கட்டுமான தொழிலில் இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை உண்டு இந்த குரு பகவானால். மூன்றாவதாக விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது துளாராசி. விசாக நட்சத்திரம் என்பது குரு பகவானுடைய நட்சத்திரம் சாரம் பெற்ற நட்சத்திரம். ஆனால் துலா ராசி என்று எடுத்துக்கொண்டோமானால் மூன்றாம் ராசி தனுசு ராசி, ஆறாம் ராசி மீன ராசி, இரண்டுக்கும் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். ராசியினுடைய அதாவது ராசியினுடைய அதிபதி சுக்கிரன், நட்சத்திராதிபதி விசாக நட்சத்திரத்துக்கு நட்சத்திராதிபதி குரு பகவான் வருகிறார். அப்பேற்பட்ட குரு பகவான் ராசிக்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த மூன்று நட்சத்திரங்களிலேயே இந்த விசாக நட்சத்திரத்துக்கு தான் பலன்கள் அவ்வளவாக சரியிருக்காது. எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் நான் பொதுவாக சொல்லிக் கொள்கிறேன், ஏனெனில் தனித்தனியாக சொல்லும்போது அவர்களுடைய மனது ஏதாவது சங்கடப்படுவார்கள், மனது சற்று வேற்றுமையாக நினைத்து கொள்வார்கள், அவர்களுக்கு மனது திருப்தி இருக்காது. எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு பகவானின் சாரம் பெற்றதால், குரு பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் இங்குதான் அஷ்டமாதிபத்திய தோஷம் வேலை செய்யும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அஷ்டமாதிபத்தியம் தோஷம் வேலை செய்யும் குரு பகவானால். துளாராசிக்காரர்களுக்கு கடன் கடன் பட்டு விடுவார்கள், கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். சுயதொழிலில் இருப்பவர்களுக்கு ஒரு வீடு கட்டி கொண்டு இருப்பார்கள். பட்ஜெட்டு வந்து ஐம்பது லட்சம் பட்ஜெட் போட்டிருப்பாங்க, அது எழுபது லட்சத்தில் போய் நிற்கும். ஒரு இருபது லட்சம் ரூபாய் கடன் வாங்கி விடுவார்கள். கடன் வாங்கி தான் முடிக்க வேண்டிய கட்டாயம் வரும் துளாராசிக்காரர்களுக்கு. ஒரு நிலம் வாங்கி விடுவார்கள். பத்து லட்சம் ரூபாய்க்கு நிலம் வாங்கலான்னு போவாங்க, அது இருபது லட்சத்தில் தான் கிடைக்கும், அதை வாங்கி கடன் ஆகிடுவாங்க. ஒரு வியாபாரம் துவங்குவார்கள்.
இருபது லட்சத்தை வியாபாரம் துவங்கலான்னு போய் முப்பது லட்சத்தில் போய் முடியும். ஒரு பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்குவார்கள். கடன் பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை பிறந்தவர்கள் தங்களுடைய நிலை நிலைமைக்கேற்ப, தங்களுடைய நிலைக்கேற்ப, தங்களுடைய தொழிலுடைய அபிவிருத்திக்கேற்ப தொழிலை விரிவுபடுத்துங்கள். அல்லது இருக்கும் தொழிலை திறமையாக நிர்வகித்து, திறமையாக சம்பாதித்து, திறமையாக அதை நடத்தி லாபத்தை காணுங்கள். அல்லது நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் வரலாம். கடன்பட்டு அவமானத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயமும் வரலாம். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த துளாராசிக்காரர்கள் நினைவில் கொள்ளுங்கள். செயலாற்றும் போது இதை நினைவில் கொண்டு செயலாற்றுங்கள். எதிலும் எச்சரிக்கையுடன் செயலாற்றுங்கள். கடன் வாங்காமல் எந்த தொழிலும் செய்ய முடியாது, நான் ஒப்புக்கொள்கிறேன். இருந்தாலும் தங்களுடைய நட்சத்திரத்திற்கும் தாங்கள் பிறந்த ராசிக்கும் குரு பகவான் வந்து கடன் பட வைப்பார். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் கடனை கொடுக்க முடியாது. பார்த்து கொள்ளுங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்த துளாராசிக்காரர்கள். இவ்வாறாக துளாராசிக்காரர்களுக்கு கூடுமானவரை குரு பகவான் நல்லதே செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவனோட அருளால் அனைத்தும் நிறைவாகவே நடக்கட்டும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இறுதியாக துளாராசிக்காரர்களுக்கு பொதுவாக நான் சொல்வது, பொதுவாக அனைத்து மூன்று நட்சத்திரக்காரர்களும் துளாராசியில் பிறந்தவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சி சிறிய பரிகாரத்தை செய்து இந்த ஒரு வருட குரு பயிற்சியை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள், லாபமடையுங்கள் என்று சொல்லிக் கொள்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்றால், குரு பகவான் என்றாலே சுபக்கிரகம். குருவினுடைய ஆதிபத்தியம் என்ன என்று கேட்டீர்களானால் தனம், தனகாரகன். மூன்றாவது குரு என்று எடுத்துக்கொண்டோமானால் வியாழன். வியாழன் என்று இது எடுத்துக்கொண்டோமானால் வாரக்கிழமைகளில் வியாழக்கிழமையை குறிக்கிறது. அந்த வியாழக்கிழமைகளில் முடிந்தவரை பசுமாடுகளுக்கு எப்பேற்பட்ட தீவனம் வேண்டுமானாலும் தாங்கள் வாங்கி கொடுக்கலாம். முக்கியமாக ஊற வைத்த பச்சரிசியை ஆற வைத்து அதனுடன் வெல்லம் கலந்து ஒரு வாழை இலையில் வைத்து வாருங்கள் வியாழக்கிழமை தோறும். அல்லது ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நூறு ரூபாய்க்கோ வாழைப்பழங்கள் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய பசு மாடுகளுக்கோ காளை மாடுகளுக்கோ கொடுத்து வாருங்கள். நல்லது நடக்கும். தடங்கல்கள் விலகும், தடைகள் விலகும், சுப செய்திகள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், வெற்றி பெறுவீர்களாக.
இவ்வாறாக இந்த பரிகாரத்தை கையாண்டு இந்த ஒரு வருடத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் வெற்றியடைவீர்கள் என்பதை சொல்லி உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.